யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணையைப் பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆனந்த நடராஜா மித்ரதேவா அவர்கள் 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஸ்காப்ரோவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆனந்த நடராஜா ரத்னம்மாள் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற விஜயலட்சுமி, சங்கீத வித்வான் டாக்டர் தனதேவி ஆகியோரின் பாசமிகு கணவரும், வியேந்திரா, குமரேந்திரா, ரதினி, துஷ்யந்தி, நிமலேந்திரா, காலம் சென்றவர்களான புவீந்திரா, பாலேந்திரா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், வசந்தா தேவி, ரோஹிணி, காலம் சென்றவர்களான சத்யேந்திரன், ஸ்ரீஹரன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்றவர்களான உருத்ரா, ரவீந்திரா, சுரேந்திரா, ஹரீந்திரா மற்றும் ராஜகுமாரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஜெயதேவி, டாக்டர் இந்திராதேவி, சந்திராதேவி, செல்வதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், ஜானகி, மைதிலி, மீரா, ஜெயத்ரா, பிரம்மி, இமையாள், இனியாள், இனியவன், லக்ஷ்மி லூசியா, டக்ளஸ் லூசியா ஆகியோரின் அன்பு பேரனும், நிலா, நளினா, நிரா, வீரா, ஆரியன், ஆரவி, ஆரன், ஜனனிகா, லக்ஷயன் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.